ஐக்கிய அரபு அமீரகத்தில் கடந்த ஜூலை மாதம் அபுதாபியை தளமாக கொண்ட the game LLC என்ற நிறுவனத்திற்கு முதல் முறையாக லாட்டரியை இயக்குவதற்கான அங்கீகரிக்கப்பட்ட உரிமத்தை அமீரக அரசின் கேமிங் ஆணையம் வழங்கியிருக்கு. அதுபடி இப்போ UAE Lottery உள்ள இறங்கியிருக்காங்க. இதுக்கான டிக்கெட்டை நீங்கள் www.theuaelottery.ae அப்படிங்கிற இணையதளத்தில் போய் வாங்கிக்கலாம். இந்த லாட்ரியை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போதைக்கு இந்த லாட்ரியில் 2 கேம் தான் இருக்குது. அதில் ஒன்று லக்கி டே, இன்னொன்று ஸ்க்ராட்ச் கார்டு. இந்த லக்கி டே கேமை எப்படி விளாடுறது? இந்த லக்கி டே கேம்குள்ளே நுழைய உங்களுக்கு 50 திர்ஹம் செலவாகும். இதில் டேஸுங்கிற பிரிவில் 6 எண்களையும் மந்த்ஸுங்கிற பிரிவுலையும் ஒரு எண்ணையும் செலக்ட் பண்ணுவீங்க. ட்ராவோட முடிவில் இந்த 7 எண்ணும் சரியாக வந்துச்சு உங்களுக்கு ஜாக் பாட்டு தான். இதுவே டேஸில் 6 எண் மட்டும் பொருந்துச்சுன்னா உங்களுக்கு இரண்டாவது பரிசு கிடைக்கும். இதுவே டேஸில் 5 எண்ணும் மந்த்ஸில் ஒரு எண்ணும் பொருந்துனா மூன்றாவது பரிசும், டேஸ் பிரிவில் 5 எண்ணும் இல்லை டேஸில் 4 மந்த்ஸில் 1 பொருந்துனா நான்காவது பரிசும் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே டேஸ் பிரிவில் இருந்து 3 எண்களும் மந்த்ஸில் இருந்து ஒரு எண்ணோ, இல்லை டேஸில் 2 மந்த்ஸில் ஒரு எண்ணோ, இல்லை டேஸில் இருந்து 1 மந்த்ஸில் இருந்து ஒரு எண்ணு, அல்லது மந்த்ஸ் பிரிவில் இருந்து 1 அப்படின்னு பொருந்துறவங்களுக்கு அஞ்சாவது பரிசு கிடைக்கும். இதில் வெற்றியாளர்களுக்கான பரிசு தொகை என்னன்னு பார்க்கலாம். ஜாக்பாட் அடித்தா 100 மில்லியன் திர்ஹம்ஸ், ரெண்டாவது பரிசுக்கு 1 மில்லியன் திர்ஹம்ஸ், மூன்றாவது பரிசுக்கு 1 லட்சம் திர்ஹம்ஸ், நான்காவது பரிசுக்கு 1000 திர்ஹம்ஸ், ஐந்தாவது பரிசுக்கு 100 திர்ஹம்ஸ். இதுவே லக்கி சான்ஸ்னா என்ன? லக்கி சான்ஸில் நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் கணினியே லக்கி சான்ஸ் ஐடியை உருவாக்கி கொடுக்கும். இதில் ஜெயிக்கக்கூடிய 7 பேருக்கு 1 லட்சம் திர்ஹம்ஸ் ரொக்க பரிசு கிடைக்கும். இதில் 1க்கு மேற்பட்ட மக்கள் ஜாக்பாட்டில் ஜெயிச்சிட்டா பரிசு தொகையை அவங்க சமமாக பிரிச்சுக்கலாம். இந்த ட்ரா ஒவ்வொரு சனிக்கிழமையும் அமீரக நேரப்படி இரவு 8:30 மணிக்கு நேரடியாக நடக்கும். இந்த ட்ராக்கு நீங்கள் எப்போதெல்லாம் டிக்கெட் வாங்கலாம்? ட்ரா தேதியில இருந்து இரவு 10 மணி முதல் அடுத்த ட்ரா தேதியான சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு வர நீங்கள் டிக்கெட்டெல்லாம் வாங்கிக்கலாம். நேரடி டிராவின் போது லக்கி டே டிக்கெட்களோட விற்பனை இரவு 7 மணி முதல் இரவு 10 மணி வரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும். ஒவ்வொரு நுழைவுக்கும் ஒரு வெற்றி தான் பெற முடியும். இதுவே ஒரே நுழைவு மூலமாக பல பரிசுகளை வென்றால் மிகப்பெரிய பரிசு வழங்கப்படும். ஸ்கிராட்ச் கார்டுனா என்ன? பங்கேற்பாளர்கள் 1 மில்லியன் திர்ஹம்ஸ் வரை வெல்வதற்கான வாய்ப்பை ஸ்கிராட்ச் கார்டு வழங்குது. 5 திர்ஹம்ஸ்க்கு 50,000 திர்ஹம்ஸ் வரை நீங்கள் ஜெயிக்கலாம். இதுவே 10 திர்ஹம்ஸ்க்கு வாங்குனீங்கன்னா 1 லட்சம் திர்ஹம்ஸ் வரை ஜெயிக்கலாம். 20 திர்ஹம்ஸ்க்கு 3 லட்சம் திர்ஹம்ஸ் வரை ரொக்க பரிசும், 50 திர்ஹம்ஸ் மதிப்பிலான கார்டுக்கு 1 மில்லியன் திர்ஹம்ஸ் வரையும் நீங்கள் பரிசுகளை வெல்லலாம். இந்த பரிசுக்கெல்லாம் எந்த வரியும் தற்போது வரை விதிக்கப்படவில்லை. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.